உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
அறிவுரை சொல்லணும்னா யார் வேணாலும் அறிவுரை சொல்லிடலாம். அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அறிவாளிகள், சிந்தனையாளர்கள் இவங்கெல்லாம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இந்த அறநூல்களை எழுதிய இந்த ஞானிகள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து வாழ்க்கையில் வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் உண்மையாகவே இருக்குது. வாழ்க்கையில் அனுபவங்கள் பெற்றவன் தான் நீங்கள் எப்படி வாழ வேண்டும்ன்றதை சொல்லணும். நடைமுறை வாழ்க்கையில் பார்க்காத உணராத விஷயங்களை உங்களிடம் கூறி அப்படின்னா அது எப்படி எந்த அளவுக்கு அதில் உயிர்ப்பு இருக்கும், அதில் எந்த அளவுக்கு ஒரு உறுதி நிலை இருக்கும்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
இந்த சமூகத்திற்கு தேவை வந்து முட்டாள்கள், சிந்திக்க தெரியாதவர்கள், மூடர்கள், அறிவாளிகள் அல்ல. இதை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு பக்கம் சிரிப்பு வரும், அதே நேரத்தில் சிந்திக்கவும் செய்வீர்கள் என்று எனக்கு தெரியும்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.